ஓகே, இந்த நல்ல நேரத்திலும் நாம் தேவனுடைய சமூகத்தில் இணைந்திருக்கிறோம். ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you daddy. நமக்கு எல்லா நாளுமே தேவனுடைய கிருபையினாலே ஆசீர்வதிக்கப்பட்ட நன்னாள். ஆமேன். ஏனென்றால் தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மளை ரட்சித்துட்டு இருக்கிறார். ஒரு மனுஷன் இந்த உலகத்தில் ரட்சிக்கப்படுறதா நல்ல நாள். ஆமேன். ஏன்னா மனம் திரும்புகிற ஒரு பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்குமா அப்படின்னு வேதம் சொல்லுது. சரிங்களா? கர்த்தர் நல்லவர். இந்த காலை நேரத்திலே நாம் இணைந்திருக்கிறோம் தெய்வ சமூகத்தில். அதற்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா குறைகளையும் தீர்ப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. Thank you daddy. ஆமேன், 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 ஆமேன். தேவைகள் மத்தியில் நீங்கள் இருக்கலாம். சரீர அந்த தேவை எப்படியாக இருக்கலாம். சரீர சுகமாக இருக்கலாம், குடும்ப ச ஒற்றுமையாக இருக்கலாம், உங்கள் சமாதானமாக இருக்கலாம், பண தேவையாக இருக்கலாம். எந்த தேவையில் நீங்கள் இணைந்திருந்தாலும் ஒன்றே ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள். அது எந்த தேவையாக இருக்கட்டும், உங்கள் தேவைகளை பார்க்கலும் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். எத்தனை பேர் புரியுது? அந்த தேவன் நமக்கான தேவைகளை சந்திப்பார். யாரை கொண்டுனாலும் எப்படினாலும் சந்திப்பார். விசுவாசிக்கிறீங்களா? உங்களுக்கு விரோதமாய் சத்துருவானவன் கட்டி வச்சிருக்கிற எல்லா கட்டுகளிலிருந்தும் தேவன் உங்களை விடுவிப்பார். என்ன கட்டுன்னா, உங்களை வந்து அசைய விட முடியாமல், வாழ விட முடியாமல் தடுக்கிற எல்லா சோதனையும் எல்லா பிரச்சனையும் கர்த்தர் மேற்கொள்ளுவார். விசுவாசிக்கிறீங்களா? ஜெயமோ கர்த்தரால் வரும். குத் குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆமேன். உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிறது கர்த்தர் தான். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். இந்த காலை நேரத்திலும் தெய்வ சமூகத்தில் வந்திருக்கிற உங்களுக்கு அவர் ஜெயம் கொடுப்பார். நீங்கள் உலகத்தை ஜெயிப்பீர்கள். ஆமேன். Thank you daddy. ஆமேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்கள் மைண்டில் ஓட வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தேவன் எனக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார், நான் உலகத்தை ஜெயிப்பேன். இந்த உலகத்தில் எனக்கு வர்ற எல்லா பிரச்சனையும் எல்லா கஷ்டத்தையும் நான் ஜெயிச்சு, ஆமாம், எளிதாய் கடந்து போவேன். ஆமேன். ஆமாம், ஜெயிப்பேன், கட்டாயம் ஜெயிப்பேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? எத்தனை பேருக்கு நம்பிக்கை இருக்குது? நீங்கள் உங்களை நம்ப வேண்டாம், உங்களுக்கு மேலே இருக்கிற அப்பாவை நம்புங்க, பரம தகப்பனை நம்புங்க. கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தரை நம்புகிற நீங்கள் செழிப்பீர்கள். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். அவர் உங்கள் தேவையை சந்திப்பார். அப்பேற்பட்ட தேவனை நீங்கள் ஆராதிக்கிறீங்க. ஆமேன். Thank you dad. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. இந்த காலை நேரத்திலும் நீங்கள் எந்த தேவையில் இருந்தாலும் கர்த்தர் உங்களை சுகமாக்குவார், பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், தேவைகளை சந்திப்பார், பொருளாதார தேவையை சந்திப்பார், நிறைவாக்குவார். ஒன்று.